யாரும் பயப்பட வேண்டாம், பாகிஸ்தானோட கொட்டத்தை அடக்கியாச்சு. பாகிஸ்தானோட அந்த எக்ஸ் தலை இருக்கு இல்லையா, அது இந்தியாவுக்குள்ள இனிமே செயல்பட முடியாதபடி ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டப்பா. அதனால இனிமே நீங்க பயப்படாம சந்தோஷமா ஜாலியா இருக்கலாம். ஐயா மோடியுடைய பதிலடி பாகிஸ்தானுக்கு, இந்த Pahalgam ல பண்ணாங்கல்ல, அதுக்கான பதிலடியா பயங்கரமான ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. ஒரு ராணுவ வீரர் நேரடியா கேட்கிறாரு, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா? ஓய்வு பெற்றவர், வயசானவர், பெரிய பதவியில இருந்தவர், மனுஷங்களாடா நீங்கெல்லாம்? ராணுவத்துல போயிட்டு செலவை கம்மி பண்றேன்னு சொல்லி மூணு வருஷமா ஆள் எடுக்காம உட்கார்ந்து இருக்கீங்களே, எங்களை எல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படிடா தெரியுது? இப்ப இதுக்கு நீங்களாடா பதில் சொல்லுவீங்க? அவரு கொதிக்க கொதிக்க கேட்கிறாப்புல. அவர் பேசுனதை நீங்க பார்த்துருக்கணும் சார். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து எண்பதாயிரம் பேரை வேலையை விட்டு வெளில போயிட்டாங்க சார் ராணுவத்துல இருந்து. மூணு வருஷமா ராணுவத்துல எந்த விதமான ஒரு ஆக்டிவிட்டியும் அங்கே உள்ளுக்குள்ளேயே நடக்கலையா? கேட்டா காஸ்ட் கட்டிங்க. இப்ப கத்திட்டு கிடக்குறாங்க இல்ல, இதுக்கு காரணமா இருக்கிற அத்தனை பேரையும் ஒருத்தனை விடாம நாங்க கருவறுப்போன்ட்டு உள்ள போய் பார்த்தீங்கன்னு ஒளிஞ்சிருக்கிறது பூரா இவங்க தான். பத்து ரூபா. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தாடி கோப்பு. ஐயா மட்டும் பத்திரமா இருக்கணும். உள்ளதுதான்ப்பா, ஐயா பத்திரமா இருக்கணும். அது எங்களுக்கும் அவர் மேல அக்கறை எல்லாம் இருக்குது. எதுக்கு சொல்றேன்னா, இப்ப ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இந்த இடத்துக்கு ஐயா போறதா ஒரு ஸ்கெடியூல் ஒன்று இருந்திருக்கு. அவர் ஏற்கனவே வந்து பிளான் பண்ணி வச்சிருந்திருக்காங்க, காஷ்மீருக்கு கிளைமேட் நல்லா இருக்கும், இந்த இடத்துக்கு நம்ம போவோம் அப்படின்னு ப்ரோக்ராம்ல ஃபிக்ஸ் பண்ணி தான் வச்சிருந்திருக்காங்க. ஆனா திருதிருப்புன்னு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஏப்ரல் பதினாறாம் தேதி ஐயாவோட ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிடுச்சு. அப்ப எல்லாரும் என்ன நினைச்சாங்க, ஐயாவுக்கு இதை விட வேற ஒரு முக்கியமான ப்ரோக்ராம் இருக்கும் போல நாட்டோட நன்மைக்காக, அதனால அவரோட இந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு அந்த ப்ரோக்ராமுக்கு போறாருன்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தகவல், உளவுத்துறை தகவல் அங்க வந்திருக்கு, இங்க நிலைமை சரியில்லை, நீங்க இப்போதைக்கு இங்க வர வேண்டாம், வந்து அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா அது பெரிய பிரச்சனையா போகும், அதனால ஐயாவை பத்திரமா இந்த பக்கம் வராம பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லி தகவல் போனதா சில பேர் சொல்றாங்க. அப்போ உளவுத்துறை தகவல் அவங்களுக்குள்ள இந்த உளவுத்துறை ஆக்டிவா தான் இருந்திருக்கு. அவங்களுக்குள்ள அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த இடம் கொஞ்சம் டேஞ்சரஸ் பிளேஸா மாறிக்கிட்டு வருது.
பிக்னிக் ஸ்பாட்டு சார், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க அங்க இருக்கிற. நம்ம எதுவும் நம்ம அங்க போனது இல்லை, நம்ம இராணுவத்துல இருந்தது இல்லை, நமக்கு காஷ்மீரோட நிலவரம் என்னன்றது சரியா தெரியாது, ஓரளவுக்கு தான் தெரியும். ஆனா அங்க ஸ்பாட்ல இருந்திருக்காங்கல்ல, அந்த ஸ்பாட்ல இருந்தவங்க, இதுக்கு முன்னாடி அங்க சர்வ் பண்ணவங்க, அங்க இருக்கிற பிரச்சனையை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க, உள்ளூர் மக்களை நல்லா புரிஞ்சவங்க, இவங்க சொன்னாங்க ரெண்டாயிரம் பேரு அந்த ஸ்பாட்டுக்கு வர்றப்ப எப்பயுமே அவனுக்குள்ள இந்த மிலிட்டன் ட்ரூப்ஸ் இருக்குமா. ரெகுலரா அந்த சர்க்கிள்ல ஒன்பது ட்ரூப் இருக்க வேண்டிய இடத்துல வெறும் ரெண்டே ரெண்டு ட்ரூப் தான் இருந்திருக்கு. இது அவங்க மிலிட்ரியில இருக்கிறவங்க சொன்ன தகவல். ஒன்பது ட்ரூப் இருக்க வேண்டிய இடத்துல வெறும் ரெண்டே ரெண்டு ட்ரூப் தான் இருந்திருக்கு. ஏன் அங்கே சரியான பாதுகாப்பு கொடுக்கல? கேட்டா இன்னொன்னுக்கு போவாங்க. ஏப்பா இது ஸ்டேட்டோட மேட்ருப்பா, அங்க வந்து ஸ்டேட்டு தான் வந்து அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு, மக்களுக்கு அந்த லா அண்ட் ஆர்டர்லாம் கொடுக்கணும். இது ஸ்டேட்டோட, இது வந்து காஷ்மீர் ஒரு வேளை இப்போ மகாராஷ்டிரா மாதிரி, இல்ல தமிழ்நாடு மாதிரி, ஆந்திரா மாதிரி, கேரளா மாதிரி ஒரு சாதாரணமான ஸ்டேட்டா இருந்திருந்தா அதுக்கு நம்ம ஸ்டேட்டு மேல பழிய தூக்கி போடலாம். அப்பையும் உள்ளுக்குள்ள ஏதாச்சும் நடந்தாத்தான், வெளியிலேருந்து வந்து நடக்கிறதுக்கு வேலை கிடையாது. ஆனா காஷ்மீர் ஒரு யூனியன் பிரதேசம் தானே, அது இன்னமும் சென்ட்ரல் கவர்மெண்டோட கட்டுப்பாட்டுல தானே இருக்குது. அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே பொறுப்பு. என்ன பண்ணிருக்கணும் அவங்க? இல்ல அதுக்கு அவங்க எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ், அந்த இடம் ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்க இடம் தானே. அத பக்கத்துல தான் பாகிஸ்தானு, எட்டி பார்த்து கூப்பிட்டோன்னா அங்கேருந்து என்னன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு இடையில ஒரு சின்ன தூரம் தான் இமயமலை இருக்கு, சுத்தி பார்டரு, பதட்டமான ஒரு இடம், பாகிஸ்தானோட எல்லையும் அதுதான். அந்த இடத்துல இவ்வளவு பேர் உள்ளுக்குள்ள கூடுறாங்கன்னா அப்போ எவ்வளவு தூரம் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் சரியா ஸ்டேட் கவர்மெண்ட் சரியா செயல்படலையா போகுது. ஆர்மிக்கு அந்த ஆர்மிக்காரங்க உசுரை கொடுத்து வேலை பார்க்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. ஆனா அதுக்கு உத்தரவு யாரு பண்ணணும்? அந்த இடத்துல எப்பா இதெல்லாம் வந்து சரியில்லை, கொஞ்சம் கவனமா இந்த ஏரியாவை பார்த்துக்கங்க, அமைதி பூங்காவா இருந்துச்சா காஷ்மீர் இதுக்கு முன்னாடி? கே இதுல இவங்க யாரும் இந்த குழப்பத்தை எல்லாம் பேசிடக்கூடாது, நம்ம கிட்ட யாரும் வரக்கூடாது, அவங்க அப்படியே டேக் டைவர்ஷனை போட்டு வேற எங்கேயாச்சும் திருப்பி விட்டுன்றதுதான் இவங்க இப்ப கலப்பின இந்த இந்து முஸ்லீம் கலவரம். கேட்டு கேட்டு சுட்டாங்க, அவுத்து பார்த்து பார்த்து சுட்டாங்க.
சொன்னாங்கல்ல, இப்ப என்னது சொல்றாங்க? இப்ப கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் என்ன சொல்றாங்க? அங்க இருந்து வந்தவங்கள்ட்டயே நிறைய வேறுபாடு. யாரும் எங்களை கேட்கல சுட்டாங்க, அவங்க மாட்டு சுடாங்க. சில பேரு கேட்டு சுட்டாங்க, பார்த்து சுட்டாங்கன்றாங்க. எதுக்கு அப்படின்னா இது அப்படியே உள்ளுக்குள்ள திருப்பி விட்டுலாம்ல. ஐயாவோட ஆட்சியில இது ஏழாவது தாக்குதல், ஏழாவது தாக்குதல் இது. இப்ப எது கேட்டாலும் எல்லாரும் அப்படியே என்னைய முறைக்காதீங்க, பையாவை பார்த்து முறைக்காதீங்க, பாயை பார்த்து முறைங்க, அப்படியே திருப்புங்க, நல்லா முறைங்க. அவங்க யாரையும் வந்து நீங்க வந்து விட்டுறக்கூடாது, அவங்க தான் இது அத்தனைக்கும் காரணம். அப்படியே கொண்டாந்து இந்த பக்கம் திருப்பி விட்டாங்க சார். ஐயாவோட இதுல வெற்றிகரமா பதங்கோட்டு தாக்குதல் நடத்தி போயிட்டாங்க, யூரி தாக்குதல் நடத்திட்டு போயிட்டாங்க, புல்வாமா தாக்குதல் நடத்திட்டு போயிட்டாங்க. இப்ப பகல்காமுக்கு வந்து நிக்கிறாங்க. ஏழு முறை தாக்குதல். இதுல புல்வாமா தாக்குதல் கொடூரத்திலே கொடூரம். ஓப்பனா ஒருத்தர் சொன்னாரு, அந்த ஆளுநர் சொன்னார், அவங்களோட ஆளுதான். மூணு மாசம் வெயிட் பண்ண சார், மூணு மாசம் அங்க இருக்கிற வீரர்களை தயவு செய்து பிளைட்டு கொடுங்க. ராணுவ வீரர்களை, டூரிஸ்டுக்காக பிளைட்டு கேட்கல, ராணுவ வீரர்களை பத்திரமா கொண்டு போய் பேஸுக்கு சேர்க்கணும். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி நமக்கு இந்த இதுக்கு குரங்கணிக்கு ஹெலிகாப்டர் கொடுக்க மாட்டேன்னாங்க இல்ல, அதெல்லாம் வராதுன்னாங்க இல்ல, அதெல்லாம் நாங்க தரமாட்டோம். அதே மாதிரி ராணுவ நாற்பது ராணுவ வீரர்களுக்கு பிளைட்டை கொடுத்திருந்தா பிரச்சனை இல்லாம போய் சேர வேண்டிய இடத்துல சேர்ந்திருப்பாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, வேற வழியே இல்லை, இவங்க தரமாட்டாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரோட்வேஸ அவங்க வந்து சூஸ் பண்ணாங்க. எடுத்த எடுப்புல நாற்பது பேர் வாங்க கிளம்புவோன்னு வண்டியை தூக்கிட்டு கிளம்பிடல. அங்க போனப்ப அந்த ஆர்டிஎக்ஸ் அரை கிலோ ஒரு கிலோ இல்ல, நூறு கிலோ ஆர்டிஎக்ஸ், நூறு கிலோ ஊருக்குள்ளே பத்து நாளா சுத்திட்டு கடந்திருக்கா சார். ஏதோ மளிகை ஜாமான டெலிவரி பண்ற மாதிரி. இதை கண்டு இதுக்கு இது இதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் சார் இருக்கு. அந்த இதெல்லாம் என்ஐஏ இருக்கு, இன்னும் ரா இருக்கு, இன்னும் எவ்வளவோ உளவுத்துறைகள் அரசாங்கத்துல வேலை பார்க்கறது எதுக்கு? நீங்க நார்மலான இடத்துல போயிட்டு உள்ள பூந்து வேட்டி அவுத்தெல்லாம் பார்க்க வேண்டாம். இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய ஏரியாக்கள் தானே அத்தனையும். அதை பார்த்து அதை பார்க்கலையா சார், அது தெரியாத அவங்களுக்கு சொன்னாங்களே, அப்படியே சொன்னாங்க, இது வந்து ஏதோ ஒரு விதத்துல நாங்க ஏமாந்துட்டோம். இது அவங்க சொன்ன நாற்பது வீரர் ராணுவ வீரர்களை பத்தி, ராணுவ வீரர்களை விடுங்க, ராணுவ தளபதி, ராணுவ தளபதி இதை பத்தி நம்ம பேசணும்னு வச்சுக்கல, நம்மளை தூக்கி சாப்பிட்டுருவாங்க. அதுக்கு என்ன வழக்கம்னு இது வரைக்கும் எங்கேயும் யாருக்கும் தெரியல. அப்படியே க்ளோஸ் பண்ணி போயிட்டாங்க, முடிஞ்சு. யாரும் தயவு செய்து பேசாதீங்க, இது தேசத்துக்கு எதிரான ஒரு செயல். செஞ்சது யாருன்னு கேட்டு இதுக்கு எப்படி நடந்துச்சு, ஒரு ராணுவ தளபதிக்கு போ கேட்டா டெக்னிக்கல் பிளே இது ஃபெயிலியர்ன்றாங்க. சார் ஹெலிகாப்டர் திடீர்னு ஏதோ ஒரு கோளாறு சார், அவங்க என்ன சார் பண்ணுவாங்க சொல்லி, ராணுவ தளபதி போற ஹெலிகாப்டர்ல திடீர்னு ஒரு கோளாறு. இப்ப இந்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ இதுக்கு பின்னாடி வந்து இருக்கிற அத்தனை பேருமே வந்து அந்த பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் தான், அது கன்ஃபார்ம். ஏன்னா ரெண்டு பேரும் பாகிஸ்தானை சேர்ந்தவங்க. ஆனா பாகிஸ்தானு இதுக்கு நான் பொறுப்பே, நீ என்னைய குப்புற தூக்கி போட்டு மிதிச்சாலும் நான் பொறுப்பேற்றுக்க மாட்டேன். ஏன்னா இப்ப அவங்களுக்கு அந்த பயம் தெரிஞ்சு போச்சு. உலக நாடுகள் எல்லாம் இந்தியா பக்கம் சேர்ந்து நிக்குது தீவிரவாதத்துக்கு எதிர்த்தாப்புல. இவ்வளவு ஏன் இஸ்ரேல் ஆரம்பிச்சு ஆப்கானிஸ்தான் ஆரம்பிச்சு இஸ்லாமிய நாடுகள் முதற்கொண்டு இது தப்பு, இது வந்து கண்டிக்கத்தக்கது, இது வன்மையா நீங்க தண்டிக்கணும், எவனையும் விட்டுறக்கூடாது, நாங்க அத்தனை பேரும் உங்க பக்கம் இருக்கிறோம் அப்படின்னு மொத்த உலக நாடுகளும் இப்ப இந்தியா பக்கம் சேர்ந்து நிக்குது. The best chance. உண்மையிலேயே நம்ம இதை எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டணும், மக்களை காப்பாற்றணும், இதை வச்சு நம்ம அரசியல் ஆதாயம் தேடக்கூடாதுன்னு இனிமேலாவது நினைச்சாங்கன்னா இதை ஈஸியா அடிச்சு நொறுக்கி விடலாம். உண்மையில ஒண்ணு பெரிய காரியம் எல்லாம் கிடையாது சார். அவங்கள போட்டாடி உலகத்திலேயே சைனாவுக்கு அடுத்து பெரிய ராணுவ தரப்பட வச்சிருக்க ஒரே நாடு நம்ம தான். நம்ம நம்ம நினைச்சோம் ஒரு ஒரு நாள்ல ஒருத்தன் கூட இல்லாத அளவுக்கு ஆக்கி விட்டுடலாம், அதை செய்யலாம். ஆனா இன்னும் பாகிஸ்தான் மேல அவங்க இன்னும் அவங்க எப்படி அடிக்கிறாங்கன்னா எக்கனாமிக் வார் அந்த மாதிரி அடிக்கிறாங்க. அத வாகா எல்லையை மூடுறது. வாகா எல்லையை மூடிட்டா அவன் வாச வழியாவா வந்தான்? இல்லப்பா தெரியல, விசா பர்மிஷன் எல்லாம் போட்டா வந்தான் அவங்க. யோசிச்சு பாருங்களேன். அப்படிலாம் அங்கேருந்து வர்றவன் பூரா கிளீனா தான் வர்றான். இந்த மாதிரி வர்றவங்க பூரா வேற எங்கெங்க எல்லாம் ஓட்ட நம்ம தான் எதுக்குமே வந்து பயன்படுத்துறது இல்லையே, காசை மிச்சப்படுத்துறதுல ரொம்ப குறியா உட்கார்ந்து இருக்கிறோமே, ஆளுகளே ஒழுங்கா போறது இல்ல. இவ்வளவு பெரிய இடத்துல எவனாச்சும் ஒருத்தர் பைனாக்குலரை வச்சு பார்த்தா கூட தெரியாத அளவுக்கு பின்னாடி பூரா பைன் காடுகள். அந்த இடத்தை நினைச்சிருந்தா அரசாங்கம் செக்யூர் பண்ணி இருந்திருக்கலான்றாங்க. இப்படி ஒரு அசம்பாவிதம் பண்றதுக்கு நடக்கிறதுக்கு அங்க வேலையே இல்லைன்றாங்க. இவங்களோட அஜாக்கிரதைனாலையும் இவங்க அசால்ட்டா இருந்ததுனாலையும் நடக்க நடந்தா நடக்கட்டும் அப்படின்னு ஒரு நினப்பு இருக்கும்ல, அதை வச்சு நம்ம உண்மை சார். இது எல்லாரும் இப்ப எல்லார் மனசுக்குள்ளே எழுகிற ஒரு விஷயம். நல்லா இப்ப இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள்ன்றத இஸ்லாமியர்கள் எதிர்க்கிறாங்கல்ல, எதிர்க்கிறாங்களா இல்லையா? அங்க சத்தமா ஒரு இஸ்லாமிய, அது ஏன் சத்தான்னு அப்புறமா சொல்றேன்.
அதே மாதிரி இவங்க பண்ற தப்புகளை இவங்க பண்றது தப்புன்னு அவங்க கூட இருக்கிறவங்க சொல்றதுக்கு ஏன் வாய் வர மாட்டேன், ஏன் அந்த பக்கம் யாருமே போக மாட்டேன்றாங்க? சார் கேட்கிறேன், ஏன் உள்துறை பாதுகாப்புத்துறை இத்தனை பேர், ராஜ்நாத் சிங் ஐயா ரத்தம் தெறிக்க தெறிக்க பேசியிருக்காப்புல, அப்படியே பொட்டாச்சு விட்டு அப்படியே வெளியில வடிச்சு வந்திருக்கும் போல. இதுக்கு பின்னாடி இருக்க எவனையும் நாங்க விட மாட்டோம், இதுக்கு பின்னாடி இருக்கிற முக்காவாசி காரணம் இவங்க தான், வேற யாருமே கிடையாது. ஒண்ணும் இல்லை சார். இந்த மும்பை அட்டாக் நடந்துச்சுல்ல, எவ்வளோ இப்ப இந்தியாவை திருப்பி போட்ட ஒரு அட்டாக். அந்த அட்டாக்ல மெயினா இருந்தவன் பாகிஸ்தான்ல போயிட்டு ஒரு ஆள் இங்கேருந்து பேசிட்டு வந்திருக்கு, வைத்திய ஐயா. வைத்திய ஐயா பாகிஸ்தான்ல போய் உட்கார்ந்து அவனை பார்த்து பேசி வந்திருக்கா. டே என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவன் கூட என்னடா பேச்சுவார்த்தை அப்படின்னு போய் கேட்கிறப்ப அவரு வேற வேற விஷயமா ஒரு பொது சேவை சம்பந்தமா போனாப்ப பத்திரிக்கை அதுக்காக போனார். இதையெல்லாம் போய் நம்மளால கேள்வி கேட்க முடியுமா? ஊப்பில சித்திக்குன்னு ஒருத்தனை கேரளாவை சேர்ந்த ஒரு பையன் பத்திரிகைக்காரன் தான் அவனும். இந்த தலித்து பொண்ணுங்களை இவங்க தொங்க விட்டாங்க, துரிச்சு தொங்க விட்டாங்கன்னு வைங்களேன். அதை விசாரிக்கிறதுக்காக போன மனுஷனா ஊப்பால தூக்கி போட்டாங்கப்பா. ஊப்பால தூக்கி போட்டு ஆளை ஒரு ரெண்டு வருஷம் வெளியில வரவில்லை. இனிமே அவனுக்கு அந்த நினப்பு என்ன, ஊப்பி பக்கமே வரக்கூடாதுன்ற நினப்பு, ஏன் வீட்டை விட்டு நீ வெளியிலே வரக்கூடாதுன்ற நினப்பு அவனுக்கு உள்ளுக்குள்ள கொண்டு வந்து அவ்வளவு சித்திரவதை. அவனை தூக்கி உள்ள போடுவாங்களா, இவரை வந்து அவர் பர்சனலா பத்திரிகை சம்பந்தமா போனான்னு சொல்லிட்டு அவரை அப்படியே விட்டுருவாங்களா. இது நடந்தது சார். இப்ப இந்த காஷ்மீர்ல ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி, ரொம்ப எல்லாம் வேண்டாம், ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி பொதுமக்கள் புடிச்சு கொடுத்தாங்க ஒருத்தனை. இவன் தீவிரவாதி, லக்ஷர் தொய்பா, காஷ்மீர்ல கலகம் பண்றதுக்காக உட்கார்ந்து இருக்கேன். பொதுமக்கள் புடிச்சு கொடுத்தாங்க. சிஆர்பிஎஃப் பிடிக்கல, மிலிட்டரி பிடிக்கல, போலீஸ் பிடிக்கல, பொதுமக்கள் பிடிச்சு கொண்டாந்து போலீஸ் கேல. இதுக்காக அங்கிருந்து அந்த ஐஜிஎஃப் அந்த கிராமத்து மக்களுக்கு பணம் வேற கொடுத்தாப்புல, பரிசு பணமா ரெண்டு லட்சம் ரூபா வச்சுக்கங்கன்ட்டு. அவன் யார் தெரியுமா? பாஜகவோட I T wing organiser. I T wing organiser பல இடங்கள்ல பாஜக நிர்வாகிகளோட க்ளோஸா இருந்திருக்காப்புல. இவங்க தான் இந்த வேலையை பார்த்த. இந்த நாலு பேர்ல ஒருத்த என்கவுண்டர் ஆல்ரெடி செத்து போயிட்டான்னு சொல்லி ரெக்கார்டே கிரியேட் பண்ணிருக்காங்கல்ல. எங்க இருந்து வந்துச்சு அந்த செத்து போனவன் எப்படி மறுபடியும் வந்தான்? இந்த இயேசு மூணாவது நாள் உயிர் தெழுகிற மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சு வந்துட்டானா என்ன சார்? இது அத்தனைக்கும் காரணம் இவங்களோட மிஸ்மேனேஜ்மெண்ட் தானே தவிர அவன் உள்ள அவன் உள்ள சார் திறந்து இந்த வீட்டுல திருடுதான் சார் செய்வான். ஓப்பனா இருக்கு விட்டுட்டு போயிடுவானா? மயக்கமா இருக்க ஒரு பொண்ணு மனசுல வக்கரம் முடிச்சவன் பேசாம போயிடுவானா? அதேதான் இங்கேயும் நடக்குது. நாம வீக்கா இருக்கோம் நம்ம சைடுல. எங்கேருந்து ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு லட்சம் கோடி தெரியுமா செலவழிக்கிறாங்க மிலிட்ரிக்கு. அப்ப அந்த காசுல எங்கேதாயா போகுது? என்னதான் பண்றீங்க பட்ஜெட்டுக்குன்னு சொல்லி மிலிட்ரிக்குன்னு தனியா கேள்வி கேட்காம யாருமே எந்த, அதாவது இந்த பட்ஜெட்ல மிலிட்ரிக்குன்னு ஒரு மற்ற இதுக்கெல்லாம் கூட கேள்வி கேட்பாங்க. ஆனா மிலிட்ரிக்குன்னு ஒண்ணு ஒதுக்குறப்ப அதை எதிர்கட்சியா இருக்கட்டும், எந்த கட்சியா இருக்கட்டும், பொதுமக்களா இருக்கட்டும், யாரும் ஏன் இதை பண்றீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டது கிடையாது. இந்த பதிமூணு வருஷமா உட்கார்ந்து ஆண்டு ஆண்டு ஆண்டுகிட்டு இருந்தீங்கல்ல, என்னத்தை ஆண்டுகிட்டு இருக்கிய? இப்ப முத முறை நடக்கிற மாதிரி அத்தனை பேரும் கொதிச்சு எழுறாங்க சார். இதுக்கு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு, சின்ன சின்னதா அஞ்சு எட்டு பத்துன்னு போயிட்டு இருக்கு. ஆனா அப்படி போனது அவங்க அவங்க சொந்த பிரச்சனை, ஊருக்குள்ள இருக்கிறவங்க, வெளியில லோக்கல் நியூஸா வெளியில வராது. இது ஏன் இவ்வளவு பெரிய நியூஸ் ஆச்சுன்னா, all over India all over வேர்ல்ட்ல இருந்து ஆளுங்க உள்ள வந்ததுனால அத்தனை பேரும் அலறி கிடந்தாங்க. அதே காரணத்துக்கா இப்ப அது மட்டும் ஒருவேளை இது இல்லாம ஊருக்குள்ள நடந்துச்சுன்னா இது இன்னொரு டெரரிஸ்ட் அட்டாக். இருபத்தஞ்சு பேர் செத்து இருந்தாலும், இதே இருபத்தி ஏழு பேரு உள்ளூருக்குள்ளே செத்து இருந்தாலும் அந்த நியூஸ் இவ்வளவு பெரிய நியூஸா வெளியில வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. செத்து போன ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மூலையில இருந்து வந்து உட்கார்ந்து செத்து போயிட்டாங்க. அவனை சாக விட்டு வேடிக்கை பார்த்தது நம்ம அரசாங்கம். அரசாங்கம் இத சார், இதுக்கு இவங்க வெக்க பண்ணணும் சார், உண்மையிலே வெக்க பண்ணணும். இப்படி ஒண்ணு நடந்துருச்சு, நாங்க துக்கப்படுறோம், துயரப்படுறோம். துக்கம் துயரம்னா வெக்கப்படணும். வெக்கப்பட்டு இது நாங்க இனிமே இந்த எங்களுக்கு இது லாய்க்கு இல்ல, நாங்க இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டோம், எங்களுக்கு இதையெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ண. இதே காங்கிரஸ் காலத்துல நடந்திருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க யோசிச்சு பாருங்களேன். டெல்லி வீக்கா இருக்கு, அதனால பார்டர் வீக்கா இருக்கும்பாங்க, இதைத்தான் சார் சொல்லுவாங்க. ஆனா இப்ப அப்படியே திருப்பி விட்டாங்க, பாய் ஸ்ட்ராங்கா இருக்கான். எவ்வளவு தூரம் நம்மளோட கவனங்களை எவ்வளவு, அதாவது அவங்க பக்க திருப்ப விடாம எப்படியெல்லாம் அதுக்கான வேலைகள் அத்தனையும் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க சார். இப்ப உட்காந்து ஆலோசனை போடுறாங்க, இப்ப உட்காந்து செக்யூரிட்டியை டைப் பண்றாங்க, இப்ப உட்காந்து அந்த காஷ்மீருக்கு வேற என்ன பண்ணலாம். ஆனா உண்மையில ரொம்ப பாதிக்கப்பட்ட யார் தெரியுமா சார்? அந்த காஷ்மீரி மக்கள். உண்மையிலே அந்த காஷ்மீரி மக்கள் உள்ளூர்காரங்க ஓடி ஓடி போய் உதவி பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ அவங்கள வந்து உண்மையில அவங்களுக்கு இந்த சீசன்ல மட்டும்தான் பிசினஸ். இதை நம்பிதான் இங்க இருக்க அத்தனை குடும்பங்களும் இருக்கு, இதை நம்பிதான் இருக்கு. இதுல வேற இன்னொன்னு கேள்வி கேட்கிறாங்க, அந்த மக்கள் போயிட்டாங்க அதெல்லாம் வேற. இந்த எல்லை ஓரமா இருக்கு இல்லையா, இதை ஏன் இந்த எல்லை ஓரமா வந்து ஏன் செக்யூரிட்டியை டைட் பண்ணல, போலீஸு அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் ஏன் எதுவும் செய்யலன்றாங்க. ஏன் ஜம்முல மட்டும் இதெல்லாம் நடக்குது, மற்ற அந்த எல்லை ஒட்டி இருக்கிறதெல்லாம் வந்து ஏன் நடக்க மாட்டேங்குது? இந்த பக்கம் பஞ்சாப்ல இருக்கு, அந்த பக்கம் உங்களுக்கு இதுல ஸ்ரீநகர் எல்லாம் இருக்கு, ஏன் இந்த சைட்ல வந்து நடக்க மாட்டேங்குது? மற்றதெல்லாம் வந்து பிஓகேன்னு போடல சார், பிஓஜேன்னு போடல சார், காஷ்மீர் மட்டும்தான் பிஓகேன்னு போட்டிருக்கு. இது வரைக்கும் எங்கேயுமே அங்கே நடந்ததில்லை. அப்படின்னா அந்த ஒட்டு மொத்தமா கொண்டு போய் அங்கே உள்ள குமிச்சு வச்சிருக்கீல ராணுவம், அது என்ன பண்ணுது? அதை என்ன செய்ய சொல்லி உத்தரவு போட்டிருக்கீங்க? அதைத்தான் இங்க இருக்க அத்தனை பேரும் கேட்கிறாங்க.
உள்துறை அமைச்சர் போயிட்டு மலர் வளையம் வைக்கிறாரா? மலர் வளையம் அதெல்லாம் கேட்கிறப்போ பாக்குறப்போ எந்த போய் மலர் வளையம் வைக்கிறதுக்கு எதுக்கு ஒரு உள்துறை அமைச்சர்ன்றோம். இதெல்லாம் வந்து எங்களால கண்டுபிடிக்க முடியாது. கண்டுபிடிக்க முடியாது, அப்ப விட்டுட்டு போங்க. அங்க இருக்க இங்க சொல்லிருங்க பாப்போம். இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அங்க உள்ளூர் மக்கள் எங்க நேஷன் வைடு அறிவிங்க பார்ப்போம். எங்களால இந்த ரெண்டு மூணு பேரா வர்றதெல்லாம் எங்களால தடுக்க முடியாது, அதையெல்லாம் நீங்க தான் பாதுகாத்துக்கணும் சொல்லுங்களேன். பல பேர் வக்காலத்து வாங்குறாங்க இப்போ உட்காந்துக்கிட்டு. ஐயா எப்படி வந்து பதிலடி கொடுத்தாரு சிந்து நதி அந்த இதெல்லாம், அதெல்லாம் எக்கனாமிக் வார், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இதனால பாதிக்கப்பட போறது பாகிஸ்தானோட அந்த கவர்மெண்ட் இல்ல. இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாத பாகிஸ்தான்லயும் இருப்பாங்களா நல்லவங்க. அந்த சாதாரண குடிமக்கள் அங்க இருக்கிறவங்களும் கஷ்டம் தான் படுறாங்க, இவங்களால அவங்களும் கஷ்டம் தான் படுறாங்க. அவங்களும் தான் நம்ம சோதிக்க போறோம். இங்க இருக்கிற அந்த பாகிஸ்தான் எல்லாம் வெளியில போங்கடா அப்படின்றாங்க. அவன் இங்க வந்தவன் டூரிஸ்டுக்கு வந்தவனா இருக்கலாம், படிப்புக்கு வந்தவனா இருக்கலாம், மெடிக்கலுக்கு வந்தவனா இருக்கலாம். ரெண்டு நாள்ல காலி பண்றான்றாங்க. பழி வாங்குறது நம்ம நம்ம நல்லா பழி வாங்கணும் சார். இதுக்கு பேர் பழி வாங்குறது கிடையாது, இது பாவம். எவன் சுட்டான் எவன் பண்ணா எந்த ஒரு அமைப்பு, அந்த டிஆர்எஃப் அந்த ஒரு அமைப்பு இருக்குல்ல, த ரெசிஸ்டன்ட் ஃபோர்ஸ், அவன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெஜிஸ்டர் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தடை பண்ணிருக்கான். ஏன் அப்பயே உங்களுக்கு தான் தெரியும்ல அவங்களுக்கு அப்ப லட்சம் செய்வாதான்ட்டு. அப்பயே அவனை அடிச்சா வம்சம் இல்லாம ஆக்க வேண்டியதானே. இப்படி ஒரு ஃபோர்ஸ் இங்க உள்ளுக்குள்ள ஆக்டிவா இருக்கு, இந்த ஃபோர்ஸ் நம்ம களை எடுக்கலாம். எவ்வளவு தூரம் நம்ம இங்கே சுற்றுப்போம், எவ்வளவு பேர் நம்ம அரெஸ்ட் பண்ணிருப்போம். ஏன் இதை ஏன் நம்ம வள வளர விட்டு வேடிக்கை பார்த்தோம், ஏன் செய்யல? அப்ப எல்லாம் சும்மா உட்கார்ந்துட்டாங்க சார். வந்து இப்ப கதறாங்க. அரெஸ்ட் பண்றதா இருந்தா, நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தா யார் மேல எடுக்கணும் அப்படின்றத நீங்களே சொல்லுங்க. நன்றி.